بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷஹ்ருர் ரஹ்மா, அல்லாஹ்வின் அருள் பொருந்திய மாதமாகிய ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய முழு அருளும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் இந்த ரமதானுடைய மாதம். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் அவன் விரும்புகின்ற எல்லோரையும் அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் நரகத்திலிருந்து மனிதர்களை விடுதலை செய்கிறான் என்று. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய எம்மில் பலர் எவ்வளவோ பாவங்களை செய்தவர்கள், எவ்வளவோ குற்றங்களை சுமந்தவர்கள். எம்முடைய வாழ்வில் நாம் செய்த பாவங்களை கணக்கிட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மாறு செய்த எவ்வளவோ அடியார்கள் எம்மில் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் செய்த பாவங்களையும் மன்னிப்பானா? இவ்வளவு பெரிய குற்றத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து என்னையும் அவனுடைய அடியார்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணைப்பானா என்று ஒருபோதும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய உள்ளத்திற்கு சொல்லுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருள் முழுவதுமாக உன்னுடைய மரணம் வரை உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் யாரும் எதுவும் அல்லாஹுடைய அருளிலிருந்து விலக முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் செய்த அடியார்களை குர்ஆனிலே எப்படி அழைக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் கூறுகிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், ஏன்? நிச்சயமாக அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்க குணமுடையவன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அவனுடைய அடியார் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான் என்றால், பாவம் செய்தால் எப்படி அல்லாஹுடைய அருளிலிருந்து நாம் தூரமாக முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் கூறுகிறான், وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ யார் அறியாமையின் காரணமாக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து தும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அதற்கு பிறகு பாவ மன்னிப்பை தேடினால் அவர்கள் அல்லாஹுவை பெற்றுக் கொள்வார்கள். அவனுடைய பாவங்களை மன்னிப்பவனாக, அவன் மீது இரக்கம் காட்டுபவனாக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான், பகலில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக. அல்லாஹ் பகலில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான், இரவில் அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக. அல்லாஹுடைய மன்னிப்பின் வாசல் எல்லா நேரமும் திறந்திருக்கும். மரணம் வரை அவன் என்ன பாவம் செய்தாலும், என்ன குற்றம் செய்தாலும், அல்லாஹ்விற்கே அவன் இணை வைத்து விட்டாலும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மனம் திருந்தி அல்லாஹுவை நோக்கி வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். மனமுருகி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுங்கள். இந்த கண்ணியம் மிகுந்த மாதத்தில் ஒருபோதும் உங்களுடைய பாவங்களின் எண்ணிக்கையின் கணக்கை வைத்து அல்லாஹ்விடமிருந்து தூரமாகி விடாதீர்கள். ஷைத்தானின் தூண்டுதலால் உள்ளத்தில் சந்தோஷத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து நிதானமடைந்து, என் ரப்பு என்னோடு இருக்கிறான், அவனுடைய அருள் என்னோடு இருக்கிறது, அவன் என்னை மன்னிப்பான், என்னை மன்னித்து அவனுடைய அடியார்களில் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணைப்பான் என்ற அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை இழக்காமல் வாழுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை தரட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்தில், இந்த கண்ணிய மிகுந்த மாதத்தில் அல்லாஹ் நரக நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய மக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மையும் ஆக்கட்டும். எம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கட்டும். உள்ளத்திற்கு சொல்லுங்கள், அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கையை இழந்து விடாதே என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.